இது தீபிகா அருணுடன் கதை ஓசை பெருவலி எழுதியவர் ஜெயமோகன் வீட்டை மறுபடியும் தவற விட்டுவிட்டேன் இது என்னுடைய ஏழாவது அல்லது எட்டாவது வருகை முதல் முறை வந்தபோது என் பையிலிருந்து பணம் திருடப்பட்டது நினைவுக்கு வந்தது அன்று பெரிய கல்கத்தா ஜிப்பா போட்டிருந்தேன் கீழே இறங்கி பையில் கையை விட்டதும் தெரிந்தது பணம் இல்லை ஜிப்பா தேசிய உடையாவதை பிக் ஆதரிப்பது போன்றது அகிலனுக்கு ஞானபீடம் கிடைத்ததை மற்ற வணிக எழுத்தாளர்கள் கொண்டாடியது என்ற சுந்தரராமசாமியின் வரி நினைவுக்கு வந்தது என்ன இது இந்நேரத்திலும் மேற்கோள் என்று மண்டையை தட்டிக்கொண்டேன் கோமலின் வீடு தெரியவில்லை அவரை பார்க்காமல் திரும்பிச் செல்ல காசும் இல்லை இன்னொரு பைக்குள் ஐம்பது பைசா இருந்தது நல்ல வேளையாக சிறிய தாழ் துண்டில் எழுதப்பட்ட கோமலின் வீட்டு எண்ணும் இருந்தது டீக்கடை ஓரத்து தொலைபேசியை கையில் எடுத்தபோது போது கிளியாக இருந்தது அது வழக்கம் போல ஒரு ஹலோவுடன் துண்டித்து கொண்டால் கடைசி ஐம்பது பைசாவையும் இழந்தவனாவேன் நல்ல வேளையாக கோமலை எடுத்தார் ஹலோ என்ற பின் கனமான மெல்லிய முனகளுடன் அசைந்தார் நான் தான் கோமல் என்றார் நான் என்னை தடுமாறும் சொற்களால் அறிமுகம் செய்து கொண்டேன் என் கதைகள் அவருக்கு நன்றாக நினைவிருந்தன உற்சாகமாக அட என்றார் வாங்க என்றார் சார் வீட்டுக்கு வழி சொல்லுங்க வந்துடுறேன் என்னத்தை சொன்னாலும் நீங்கள் வந்துட மாட்டே எனக்கு உங்களை தெரியும் பேசாமல் ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துடுங்கோ அட்ரஸ் சொல்கிறேன் என்றார் சார் இன்று தயங்கி என்கிட்ட பைசா இல்லை ஏன் என்னாச்சு பிக் பாக்கெட் அடிச்சிட்டான் சார் கோமல் மெல்ல சிரித்து ஆட்டோ பிடிச்சி வந்து சேருங்கோ நான் கொடுக்குறேன் என்றார் நான் விலாசத்தை குறித்து கொண்டு ஒரு ஆட்டோவில் ஏறிக்கொண்டேன் ஒரே மாதிரி இருந்த வீடுகள் கொண்ட ஒரே மாதிரி தெருக்கள் ஒன்றில் எண்பதுகளில் கட்டப்பட்ட கான்கிரீட் வீடு பெரிய வீடுதான் கோமலின் மகள் வெளியே வந்து அப்பா உள்ள அழைச்சிட்டு வர சொன்னார் உள்ள வாங்கோ என்றாள் அவளே ஆட்டோவுக்கு ஏழு ரூபாய் கொடுத்து அனுப்பிவிட்டு பிக் பாக்கெட் அடிச்சிட்டானா இந்த ரூட்ல ரொம்ப ஜாஸ்தி என்றாள் நான் உள்ளே சென்றேன் கூடத்திலிருந்து பக்கவாட்டில் சென்ற அறைக்குள் கட்டிலில் கோமல் இரு பக்கமும் பெரிய தலையணைகள் நடுவே அமர்ந்திருந்தார் இடது பக்க ஜன்னலின் ஒளி முகத்தின் பக்கவாட்டில் விழுந்திருந்தது அவரது மடி மேல் காகிதங்களும் குறிப்பேடும் இருந்தன வாங்கோ என்ற அழகிய பல்வரிசை தெரிய சிரித்து எவ்வளோ பணம் போச்சு என்றார் எண்பது ரூபா சார் பாவம் என்றார் பரவாயில்ல என்றேன் நான் அவனை சொன்னேன் அவ்வளவு உழைச்சிருக்கான் ஒரு நாள் கூலியாவது தேறியிருக்கணும்ல கோமலின் சிரிப்புடன் நானும் கலந்து கொண்டேன் இரு பக்கமும் தோளுக்குச் சரிந்த நரை மயிர்கற்றைகள் அவரை ஒரு கலைஞனாக எழுத்தாளனாக அல்லது இன்னும் என்னென்னவோ ஆக காட்டி அவர் லௌகீக நல்ல என்று அடையாளம் சொல்லின அதே போல எனக்கும் ஓர் அடையாளம் இருக்க வேண்டும் என்று நான் எப்போதும் விரும்புபவன் ஆனால் தக்கலையில் அந்த தோற்றத்துடன் அலுவலகம் சென்றால் நாய் துரத்தி வரும் யாருடனும் எங்கும் கலந்துவிடும் பாவனைகள் பஞ்சப்படி பயணப்படி ஆசாமிகளுக்கான மனக்கணக்கு பேச்சுக்கள் மங்கிய ஆஃபீஸ் நிற உடைகள் என்றுதான் என்னால் வாழ முடியும் ஆகவேதான் இல்லாத நாட்களில் இந்த ஜிப்பாவை அணிகிறேன் பேருந்துகளில் நான் வேறு என்று சொல்லிக்கொள்கிறேன் இப்போதும் குழம்பி ஒரே மாதிரி வீடுகள் கொண்ட தெருக்களில் அலைந்தேன் நல்ல வேளையாக வெயில் இல்லை கோமலின் வீட்டுக்குச் செல்லும் வழியை இப்போது கோமலிடம் கேட்க முடியாது அவர் உடம்பு மேலும் சரியில்லாமல் ஆகிவிட்டிருந்தது நான் பரீக்ஷா ஞானியை தொலைபேசியில் அழைத்தேன் அவர் சொன்ன அடையாளங்கள் எல்லாமே எனக்கு தெரிந்தவை என அவர் சொல்லித்தான் ஞாபகம் வந்தது எளிதாக அவர் வீட்டை விட்டேன் வாங்கோ என்று சோர்ந்த முகத்துடன் அவரது பெண் வரவேற்றாள் உள்ளே கோமலுடன் வேறு யாரோ பேசிக் கொண்டிருந்தார்கள் பாவை சந்திரன் குங்குமத்தில் இருந்தாரே என்றார் அவர் மனைவி நான் ஓ என்றேன் பார்க்குறீங்களா இல்லை வேணாம் மூடில்லை அவர் சென்ற பின் நான் உள்ளே சென்றேன் அவர் கட்டிலில் அதேபோல் மல்லாந்து படுத்திருந்தார் இன்னும் மெலிந்து இன்னும் கன்னங்கள் ஒட்டி அதனாலேயே மூக்கும் பற்களும் முந்தி கழுத்துக்குக் கீழே சதை தொங்க முதியவராக இருந்தார் அவர் சிரிக்கும்போது அவரது உதடுகள் வலப்பக்கமாக கொஞ்சம் வளையும் அது அவர் குறும்பாக சிரிப்பதாக தோற்றம் கொடுக்கும் குறும்பாக சிரித்தே அந்த வளைவு நிரந்தரமாக ஆகிவிட்டிருக்கலாம் அப்போது அந்த குறும்பு சிரிப்பு மெல்லிய படபடப்பை அளித்தது நான் மோடாவை இழுத்து போட்டு அமர்ந்து கொண்டேன் பாவையை பார்த்துருக்கீங்கல்ல இல்ல லெட்டர் போட்டிருக்கேன் ஓ என்றார் நல்ல மனுஷ நான் அவரை கூர்ந்து பார்ப்பதை தவிர்க்க எண்ணினேன் ஆனாலும் அவரது முகத்தில் கண்களில் எதையோ பார்வை பரபரவென்று தேடிக்கொண்டே இருந்தது திருவண்ணாமலைக்கு உற்சாகமாக பஸ்ஸில் வந்திறங்கி வரவேற்க வந்த பவா செல்லதுரை கும்பலுடன் உரக்க சிரித்து பேசி ஒவ்வொருவரையாக கட்டிப்பிடித்து கன்னங்களை கிள்ளி வராதவர்களை எல்லாம் பெயர் சொல்லி விசாரித்து விடுதியறைக்கு வந்து ஜிப்பாவை கூட கழற்றாமல் கட்டிலில் தலையணையை தூக்கி மடிமேல் வைத்துக்கொண்டு நாடகம் பற்றியும் இலக்கியம் பற்றியும் பேச ஆரம்பித்த கோமல் இரண்டு நாட்கள் இரவும் பகலும் கோவிலிலும் ரமணாசிரமத்திலும் சாலைகளிலும் ஹோட்டல்களிலும் பவாசில்லதுரையின் வீட்டிலும் பேசி பேசி தீராமல் நள்ளிரவில் பஸ்ஸுக்காக காத்து சாலையோர கல்வெட்டில் இருக்கும்போது பேசி பஸ் வந்து நின்றதும் பேச்சை அப்படியே விட்டுவிட்டு ஓடிப்போய் ஏறிக்கொண்டவர் கோடைக்கால கால ஆற்றை பார்க்கையில் இதில் எப்போதாவது வெள்ளம் வந்ததா என்றே தோன்றும் கோமல் தனக்குள் ஆழ்ந்து ஜன்னலையே பார்த்து கொண்டிருந்தார் நோய் முற்றிய பின் அவரிடம் மௌனம் அதிகரித்தபடியே வந்தது உண்மையில் திருவண்ணாமலைக்கு வந்தபோதே அவருக்கு முதுகெலும்பு புற்றுநோய் தீர்க்க முடியாத கட்டத்தை அடைந்துவிட்டது எட்டு ஆண்டுகள் இரு அறுவை சிகிச்சைகள் மூலம் அதை தள்ளி போட்டு வந்திருக்கிறார் முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர்தான் நெருக்கமான நண்பர்களுக்கே அவருக்கு புற்றுநோய் என்று தெரியும் வெட்டி வீசப்பட்டு எஞ்சிய முதுகெலும்புடன் மாதம் இருபது ஊர்களில் நாடகம் போட்டிருக்கிறார் திரைக்கதைகள் எழுதினார் இரு சினிமாக்களை இயக்கினார் ஏதோ ஒரு கட்டத்தில் மேலும் நாடகம் போட வேண்டாம் என்று டாக்டர்கள் கடிந்து கொண்ட பின்னர்தான் குழுவை கலைத்தார் அவரது பள்ளி நண்பர் ஸ்ரீராம் சிட்பண்ட்ஸ் தியாகராஜனிடம் பேசி பெண்கள் இதழாக இருந்த சுபமங்களாவை பெற்றுக்கொண்டு நடத்த ஆரம்பித்தார் நாளைந்து மாதத்தில் அது ஓர் அலையாக இயக்கமாக ஆகி அவரை இன்னமும் பரபரப்பாக்கியது மூத்த எழுத்தாளர்களும் இளம் எழுத்தாளர்களும் வாசகர்களுமாக ஒரு பெரிய வட்டம் திடீரென்று அவரை சுற்றி உருவானது நாடக பித்து அவரை மேலும் துரத்தியது நாடக விழாக்களை ஒருங்கிணைத்தார் நாடக பட்டறைகளும் இலக்கிய சந்திப்புகளும் ஒருங்கமைத்தார் முன்னைவிட பரபரப்பாக அலைய ஆரம்பித்தார் குற்றாலம் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு பின் சட்டைகளை கழற்றி தோளில் மாட்டிக்கொண்டு பேரருவிக்கு குளிப்பதற்காக செல்லும் போது நான் கேட்டேன் வலிக்கலையா சார் ஜெயமோகன் இப்போ வலி ஒரு கை மாதிரி ஆயிட்டது எப்போ பார்த்தாலும் மூக்கு ஒழுகிண்டு நை நைன்னு அழுதுண்டு இடுப்பில் உட்காந்துருக்கு ராத்திரியில் திடீர்னு மூழ்ச்சுண்டு படுத்து எடுத்துரும் ஆனால் இது என்னோட வலி ஏன் இருந்து வந்தது அப்போ எனக்கு அது மேலே ஒரு பிரியம் வரத்தானே செய்யும் சனியாக இருந்துட்டு போகிறது வளர்த்து ஆளாக்கிருவோம் என்ன ஆனால் மெல்ல மெல்ல அவரது நடமாட்டங்கள் குறைந்தன ஏழு எட்டு மாதம் முன்னால் நான் கூப்பிட்ட போது இப்போ எங்கேயும் போகலை ஆஃபீஸ் போகக்கூட முடியாது வீட்டிலையே இருக்கேன் இங்கேயே எல்லா வேலையையும் பார்த்துக்கிறேன் நான் வலி எப்படி இருக்கு என்றேன் வளர்ந்துட்டா இப்போ அவளுக்கு தனியாக அஜெண்டா இருக்கு எங்கேயோ போகணும்னு துடிக்கிறா என்னையும் தான் போவான்னு நினைக்கிறேன் என்றார் முதல் முறையாக அப்போதுதான் அவரை ஒரு நோயாளியாக உணர்ந்தேன் கோமல் என்னை நோக்கி திரும்பினார் புன்னகை செய்து சாரி நீங்க இருக்கிறத மறந்துட்டேன் இப்பெல்லாம் மனசு அது பாட்டுக்கு எங்கேயோ போயிண்டே இருக்கு ஒரு ஆர்டரே கிடையாது ஒரு மணி நேரம் கழித்து எதை பற்றி சிந்திச்சேன்னு பார்த்தா ஒரு ட்ராக்கும் கிடையாது எத்தனை ஆயிரம் பறவைகள் பறந்தாலும் வானத்தில் ஒரு தடம் கூட இல்லைன்னு ஒரு கவிதை இருக்கே அதை மாதிரி நான் மெல்ல வலி எப்படி இருக்கு என்றேன் முந்தா நாள் ஞானி வந்திருந்தார் இதையே தான் கேட்டார் அந்த கதவை திறந்து இடுக்கில் கட்ட வரல வை அப்படியே கதவை இருக்க மூடி அழுத்தமாக பிடிச்சிக்கோ அப்படியே நாளெல்லாம் வச்சுக்கோ அப்படி இருக்குன்னு பாவம் முகம் வெளுத்து போச்சு என்று கோணலாக சிரித்து என்னை பார்த்தா எல்லாமே கிலி ஏன்னா அவன் தன்னையும் என்னையும் சேர்த்து பார்த்துக்கிறான் எனக்கு வந்தது அவனுக்கும் வரலாம் இல்லையா அதுவும் அவர் என்ன மாதிரியே முற்போக்கு வேற கோமலின் மனைவி உள்ளே வந்து டீ பாயில் காஃபி கொண்டு வைத்தார் சுவர் ஓரமாக நின்று கொண்டு நீங்களாவது சொல்லுங்கோ வயசு மூத்தவா பெரியவா எல்லாரும் சொல்லியாச்சு சின்னவா சொல்லியாவது கேட்குறாரா பாப்போம் என்றார் நான் என்ன என்றேன் சொல்றேன் என்றார் கோமல் அடம் பிடிக்கிறார் எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் இருக்கணும் இல்லையா என்றார் அவர் மனைவி நான் சொல்லிக்கிற அவர்கிட்ட நீ உள்ள போ என்றார் கோமல் அவர் உள்ளே சென்றார் என்ன சார் என்றேன் நாடகம் ஏதும் போடுவேன் என்கிறார் என்றுதான் நான் நினைத்தேன் ஆனால் நான் மலைக்கு ஒரு யாத்திரை பண்ணலாம்னு நினைக்கிறேன் என்றார் சார் அதாயா இமயமலைக்கு யாத்திரை கைலாச மலைக்கு முன்னாடி போய் நிற்கணும்னு ஒரு ஆசை கடைசி ஆசைன்னு வச்சுக்கோ நான் பயத்துடன் சார் உங்களால் எந்திரிக்கவே முடியாது சரி தவழ்ந்து போகிறேன் காரைக்காலமையார் மாதிரி இப்போ என்ன என்றார் நடக்காத விஷயங்களை சொல்லாதீங்க நீங்கள் இங்கேருந்து கிளம்புனா கால்வாசி போகிறதுக்குள்ளே போயிடுவேன் அதானே போனால் போகிறது இங்கே படுத்துண்டு ரயிலுக்காக வெயிட் பண்ணுறதுக்கு தண்டவாளத்தில் கையை காட்டி நிப்பாட்டி ஏறிக்கிறது பெட்டர் சார் சி நான் முடிவு பண்ணியாச்சு மேற்கொண்டு நான் ஒன்றும் பேசவில்லை என்ன ஒன்றும் இல்லை சார் அளவுக்கு ரிலீஜியஸாக இருக்கானே இவெல்லாம் எப்படி முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இருந்தான்னு நினச்சிக்கிறேன் இல்லை இல்லை சார் என்றேன் அப்படித்தான் நினச்சிக்கிட போகிறாங்க பரவாயில்ல எனக்கு இனிமேல் அதையெல்லாம் யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை ஆனால் நீயாவது புரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறேன் என்னைக்காவது நீ இதை எழுதிருவ நான் தலையசைட்டேன் இது வழக்கமான சாமி கும்பிட்றது கிடையாது நான் ஒரு ஹிண்டு அதில் எனக்கு எந்த ஒளிவு மறைவும் கிடையாது ஆனால் வைதிகன் இல்லை எந்த சடங்கும் நான் பண்ணுறதில்லை கோயிலில் போய் கும்பிட்டுட்டு நிற்கிறதில்ல ஆனஸ்ட்டாக சொல்கிறேனே நான் இதுவரை எதையுமே சாமிக்கிட்ட வேண்டுனதில்லை ஒரு கட்டத்தில் கையில் பைசாவே இல்லாமல் இந்த சிட்டியில் குழந்தைங்களோட நின்றுருக்கேன் அப்போ கூட சாமி கும்பிட்டதில்ல ஏ இப்போ இந்த நோய்னு தெரிஞ்சப்ப கூட சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டதில்லை இந்த வலியை குறைக்கணும்னு கும்பிடாமல் எப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியல நான் அவரது முகம் கொண்ட மலர்ச்சியை ஆச்சரியத்துடன் பார்த்தேன் ரொம்ப நாள் முன்னாடி குமுதம் அட்டையில் ஒரு கலர் ஃபோட்டோ வந்தது சுவாமி சாரதானந்தான்னு ஒருத்தர் எடுத்தது இமயமலை படம் என்று ஆரம்பித்தார் நான் மலர்ந்து அவரை மறித்து எனக்கே ஞாபகம் இருக்குது சார் இமயமலை சரிவில் பனியாக படர்ந்துருக்கும் அதில் ஒரு காட்டெருமை கண்ணு குட்டி படுத்திருக்கோம் அது முடியெல்லாம் பனி படர்ந்து சிலிர்த்துட்டு நிற்கும் அப்போது ரொம்ப புகழ்பெற்ற படம் அது அதே தான் என்றார் கோமல் நான் அன்னைக்கு சிவகங்கையில் ஒரு நாடகம் போட்டுட்டு ட்ரூப் அனுப்பிவிட்டு மறுநாள் நாடகத்துக்கு சாத்தூருக்கு நான் மட்டும் காரில் போனேன் கார் வழியில் எங்கேயோ நின்றுடுத்து ரெண்டு பக்கமும் பெரிய பொட்டல் மே மாதம் வேற அப்படியே காஞ்சு தீஞ்சு கண்ணு கெட்டின வரைக்கும் உயிரில்லாத மண் சருகு மேலே காற்று மண்ணை அள்ளி கொட்டுற சத்தம் மட்டும் கேட்டுண்டே இருக்குது டிரைவர் பஸ்ஸில் ஏறி மெக்கானிக்கை கூட்டி வர்றதுக்கு போயிட்டான் காரில் உட்கார முடியல இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து ரோட்டோரமாக இடிஞ்சு கிடந்த ஒரு பழைய கட்டடத்தில் ஏறி உட்காந்து அந்த வெந்த மண்ணை பார்த்துட்டே இருந்தேன் என்னன்னு தெரியாமல் கண்ணில் தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிடுது அழுதுண்டே இருக்கேன் அப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை எந்த துக்கமும் இல்லை ஆனால் அப்படி ஒரு வெறுமை உணர்வு கொஞ்ச நேரம் கழித்து தோணுச்சு எதுக்காக அழறேன்னு அந்த மண்ணோட வெறுமை மனசுக்குள்ளே பூந்துட்டுதா அப்படி இருக்க முடியாது மனசுக்குள்ளே அந்த வெறுமை கொஞ்சமாவது இருந்தால் தானே வெளியே இருக்கிறத அது அடையாளம் காணும் வெளியே இருக்கிறது என்ன மௌனி சொல்கிறாப்புல அகத்தின் வெளி விளக்கம் தானே வெளியே பாழுங்கிற சொல் மேலே மௌனிக்கு அப்படி ஒரு பிரியம் கவனிச்சிருப்பேள் பால்னா அவர் வீண்கிற அர்த்தத்தில் சொல்கிறதில்ல இல்லை முடியாத பெரிய தான் அப்படி சொல்கிறார் அவரோட பாதி கதையில் அந்த அனுபவம் தான் இருக்குது கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணி குடிக்கலாம்னுட்டு காருக்குள்ளே வந்தேன் முன் சீட்டில் தண்ணி வச்சுருந்தான் கீழே இந்த குமுதம் விழுந்து கிடந்துச்சு நான் அதை எடுத்ததுமே என் கை நடுங்க ஆரம்பிச்சுடுது அந்த நேரத்தில் அந்த இடத்துல எப்படி ஒரு நிமித்தம் பார்த்தேளா பெரிய ஒரு மெசேஜ் மாதிரி ஒரு அழைப்பு மாதிரின்னு கூட சொல்லலாம் அதையே பார்த்துட்டு எவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன்னு எனக்கே தெரியாது பின்னாடி அந்த நாளை நிறையா யோசித்து ஒரு மாதிரி வார்த்தைகளாக மாற்றி வச்சுக்கிட்டேன் எனக்குள்ளே ஒரு பெரிய வெறுமை இருக்குது மோகன் நான் எப்பவுமே எக்ஸ்ட்ரா ஒட் ஏகப்பட்ட பேர் சுற்றி இருப்பாங்க பேச்சு சிரிப்பு கும்மாளம்னு இத்தனை நாளையும் கடத்திட்டேன் ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய தனிமை இருக்குது அந்த தனிமையை தொடாமல் அப்படியே இருக்கேன் தொட்டா என்னமோ ஆயிடும்னு பயந்து வச்சுட்டுருக்கேன்னு தோன்றுறது அன்னைக்கு அந்த சின்ன எரும குட்டையை பார்த்தப்போ என் மனசில் வந்த வார்த்தை இதான் தனிமை தனிமையோட மூர்த்த ரூபமாக அது அங்கே இருந்தது மனுஷன் உட்பட எல்லா ஜீவனுக்கும் இயற்கை கொடுத்துருக்கிறது தனிமையைத்தானே மற்ற எல்லாம் நாம் குளிருக்கு போத்திக்கிறது கையில் கிடச்ச அத்தனையும் எடுத்து மேலே போட்டுக்கிறோம் பொண்டாட்டி பிள்ளைங்க நண்பர்கள் கட்சி கழகம் கலை இலக்கியம் எல்லாமே எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு தனிமையில் போய் நிற்கணும்னு அன்னிக்கு தோணித்து அப்போ என்னோட உள்ளுக்குள்ளே புத்தி வச்சிருக்கிற தனிமை வெளியே வந்து பூதம் மாதிரி முன்னாடி நிற்கும்னு நினச்சேன் அந்த பூதத்துக்கிட்ட கேட்க வேண்டிய பல கேள்விகள் இருக்கேங்கிட்ட நான் அந்த பூதம் கங்கை வார் விரிசடை மேல் கரந்த இளநிலவோடு இருக்குமோ என்றேன் பார்த்திங்களா மாட்டி விடத்தான் நினைக்கிறீங்க நான் கவலையுடன் ஆனால் நீங்கள் எப்படி போக முடியும் அசஞ்சாலே உங்களுக்கு வலி தாங்கலைன்னு பெட் பேன் வச்சுருக்காங்க எவ்வளோ தூரம் இங்கேருந்து ஃப்ளைட்டில் போகலான்னா கூட ஏறி இறங்கி மறுபடி வண்டியில் ஏறி மேலே எப்படி போவீங்க தூக்கிட்டு போக ஆள் இருக்குன்னு கேட்டிருக்கேன் கோமல் நடந்தே தான் போக போகிறேன் என்றார் நான் மூச்சு இழந்தேன் வலிக்குந்தான் ஆனால் முதுகெலும்பு ஒன்றும் உடஞ்சி போயிடாதுல்ல பாப்போ எப்படியும் ஒரு ஒன்றரை லட்சம் கால் அடி எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்போ கால் எடுத்து வைக்கிறப்ப ஒரு வாட்டி திரும்ப எடுக்கிறப்ப ஒரு வாட்டின்னு மொத்தம் மூணு லட்சம் வாட்டி சுற்றியலால் அடிக்கிறது மாதிரி மூணு லட்சம் நாமாவளி சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்க எதுவானாலும் கணக்கு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதிரி ஒரு நிம்மதி வந்துடுறது இவ்வளவு ஒன்று தோணிடுறது எனக்கு பயமாக இருக்குது நல்ல ஆரோக்கியம் இருந்தாலே போகிறது கஷ்டம் என்றேன் நல்ல ஆரோக்கியம் இருக்கிறவங்க போகிறது கஷ்டந்தான் அவங்களுக்கு போய்ட்டு வரணும்னு இருக்கும் திரும்ப வர வேணாம்னு நினச்சா எங்கே வேணுமானாலும் போயிடலாம் நான் கொஞ்ச நேரம் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன் வாத்தியார் ராமனுக்கோ இளைய பாரதிக்கோ எல்லாம் சொல்லியிருக்கேன் உங்கள் எல்லாம் நேராக வாரா டேபிளுக்கு போயிடும் எல்லாத்தையும் போட்டுருங்கன்னு சொல்லிட்டேன் நான் என்று திரும்பிச் செல்லும்போது எனக்குள் ஆழ்ந்து நடந்து மூன்று நான்கு இடங்களில் வழி தவறினேன் இரு ஆட்டோ ரிக்ஷாக்காரர்கள் என்னை வசைப்பாடினார்கள் அந்த எருமை குட்டியைப் பற்றியே நினைத்து கொண்டிருந்தேன் நான் ஏழாம் வகுப்பிலோ எட்டாம் வகுப்பிலோ படிக்கும்போது குமுதத்தில் அந்த புகைப்படம் வந்தது அந்த படம் இப்போது எனக்குள் ஒரு அழியா நிலக்காட்சியாக ஒரு கனவாக நிலை கொண்டு விட்டது நானே அதனால்தான் இமயமலைக்கு கவர்ந்திழுக்கப்பட்டேன் அந்த சரிவுகளில் பனி மலைகளில் எத்தனையோ முறை நடந்திருக்கிறேன் அந்த எருமை இப்போது இருக்காது அதை எடுத்த சாரதானந்தா கூட இருக்க நியாயமில்லை அந்த பனி வெளியும் இல்லாமல் ஆகியிருக்கலாம் இமயமலை இருக்கிறது மலைமகளின் பிறந்த வீடு ஈசன் கோவில் கொண்ட முடி காளிதாசன் பாடிய மலைகள் வெள்ளிப் பனிமலை மீது உலவுவோம் மீண்டும் அங்கே செல்லப் போகிறேன் என்றோ தன்னன் தனிமையில் அந்தி ஒளியில் பொன்னுளிர எழுந்த கைலாயத்தின் அடியில் நின்று கொண்டு நான் என்னை பார்க்கப் போகிறேன் என்ன மிச்சம் என்று எரிசிதை அடங்கிய சாம்பலா அதை விபூதியாக அணிந்து கொண்டு அங்கே எங்கோ குகையொன்றில் அடங்கி அமைவேனா கைலாயம் என்பது ஒரு மாபெரும் விபூதி மலை கோமல் திரும்ப வந்துவிட்டார் என்று சுபமங்களா அலுவலகத்தில் சொன்னார்கள் எப்படி இருக்கார் என்றேன் நல்லா தான் இருக்கார் நடமாடுறாரா இல்லை ஆனால் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு அவரை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் என் இரண்டாவது சிறுகதை தொகுதி ஸ்னேஹா பதிப்பகத்தில் அச்சில் இருந்தது மண் அதை அவருக்கு சமர்ப்பணம் செய்திருந்தேன் அது அச்சானால் ஒரு பிரதியை கொண்டு சென்று அவருக்கு கொடுக்க வேண்டும் அவர் இமய முடிகளில் கைலாயத்தில் என்ன கண்டார் என்று கேட்க வேண்டும் சொல்லக்கூடும் அல்லது சென்று வந்த பெரும்பாலானவர்களைப் போல சொல்ல முடியாது நீயே போய்க்க வேண்டியதுதான் என்று சொல்லவும் ஆகும் ஒரு மாதம் கழித்துத்தான் சென்னைக்கு செல்ல முடிந்தது ஸ்னேஹா பிரசுரத்தில் தொகுப்பு அச்சாகவே இல்லை வந்துடும் சார் என்றார்கள் கோமல் வீட்டுக்கு கூப்பிட்டேன் யாரும் தொலைபேசியை எடுக்கவில்லை செல்வதா வேண்டாமா என்று தயங்கிய பின் கிளம்பினேன் வீட்டு முன் யாரும் இல்லை சில முறை கூப்பிட்ட போது கோமலின் மனைவி வந்து எந்த ஆர்வமும் இல்லாமல் வாங்க என்றார் கோமலின் மகள் மெல்லிய புன்னகையுடன் கடந்து சென்றாள் அந்த வீடு முழுக்க மரணம் அமைதியின் வடிவில் பரவிவிட்டிருந்தது வீட்டுக்குள் நுழைந்ததும் டிவியிலோ எங்கோ கேட்பதாக நான் நினைத்த விசித்திர ஒலி கோமலின் குரல் என்று தெரிந்து என் கைகள் நடுங்க ஆரம்பித்துவிட்டன முழுக்க முழுக்க தன்னிலை மறந்து எழும் வலியின் ஒலி அது எந்த மிருகமும் அந்த ஒலியைத்தான் எழுப்பும் முற்றிலும் கைவிடப்பட்டு எந்த மனிதனிடமும் எதுவும் முறையிடுவதற்கு அற்றுப்போய் கண்ணுக்கு தெரியாத ஒன்றை மட்டும் நோக்கி எழும் அழுகை மன்றாட்டு அல்லது வசை அல்லது தன்னிறக்கம் அல்லது பிரார்த்தனை அந்த வழியில் அவர் தன்னன் தனிமையாகவே இருக்க முடியும் அவரை ஆசிரியராக எண்ணுபவர்கள் அவரோடு தோல் சேர்ந்து நடந்த தோழர்கள் மனைவி குழந்தைகள் அத்தனை பேரும் வேறெங்கோ வேறேதோ உலகில் வேறேதோ காலத்தில் நின்று கொண்டு அவரை பார்க்க முடியும் அவ்வளவுதான் பார்க்கணுமானா பாருங்கோ என்றார் அவரது மனைவி பேசாமல் திரும்பி திரும்பிவிடலாமா என்றுதான் நினைத்தேன் திரும்புவதொன்றே உகந்ததும் கூட ஆனால் ஒருவேளை அவர் என்னை தேடக்கூடும் என்று தோன்றியது அப்படியென்றால் அவரை சந்திக்காமல் சென்றதை பற்றி நான் வருந்தக்கூடும் எழுந்து மெல்ல கதவை திறந்தேன் அன்று வரை அந்த அறையில் நான் உணராத ஒரு நாற்றம் மருந்துகளுடன் கலந்து எழுந்தது அது படுக்கையில் கோமல் படுத்திருந்தார் முதல் பார்வையில் அது அவரல்ல என்று என் பிரக்ஞை மறுத்தது இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாச மாசம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை ஓசையில தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு இது தீபிகா அருணுடன் கதை ஓசை